இதுவரைக்கும் வேலை வாய்ப்புகள் சொல்லியிருந்தோம் இல்லை, வேலை வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அரசாங்க உத்தியோகத்துக்காக நான் காத்துட்ருக்கையா. ஏன்னா முதல் வேலையாக தான் சொல்லணும். ஏன்னா மேஷராசிக்காரங்க நிறைய பேர் வேலை இழப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கு. இந்த தை மாதம் அவங்களுக்கு வழி பிறக்கின்ற காலமாகவும், சூரியன் 10ஆம் இடத்துல இடம்பெறக்கூடிய காலத்தால் பெரிய பெரிய மாற்றங்கள் வருகின்ற மாதத்தில் முதல் மாதம் என்று சொல்லலாம். இந்த 2025 நம்மளுக்கு தை மாதம் தான் முதல் மாதமாக வருது. புதன் பகவான் இது வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்தார். அவரும் அந்த இடத்தை விட்டுட்டு இடம்பெறக்கூடிய காலம் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் நேரடி பார்வை. அதாவது புதன் வந்து இது வரைக்கும் சரியான முறையில் இல்லை அப்படித்தான் சொல்ல. ஏன்னா வரும் மக்கரம் மக்கரம் சார்ந்த விஷயத்திலும் இருந்தார். தை மாதம் 6ஆம் தேதி அவரும் இடம்பெயர்ந்து சூரியனோடவே நம்மக்கிட்ட வந்திருப்பார். ஒரு ஆள் நம்ம இப்போ உடம்பு பிழியிறோன்னா அந்த இடத்துல அவர் சத்து இருந்தால் தான் அவர் வேலை செய்ய முடியும். அதுக்கேற்ற உணவை கொடுக்கும், அதுக்கேற்ற செலவீனத்தை கொடுக்கும், அதுக்கேற்ற வரவினையும் கொடுக்கும். ஏன்னா ராகுவோட சேர்ந்து உச்சம் அடையக்கூடிய காலம். இந்த நேரத்தில் நல்ல ஒரு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, விலை உயர்ந்த வண்டி வாகனங்களோ அல்லது சேர்க்கை பிறக்கின்ற காலமாகவோ வெளியூர் பயணங்களோ அதிகரிக்கக்கூடிய நாட்களாக நம்மளுக்கு 16ஆம் தேதியிலிருந்து நடைபெற போகுது. வெளியூர் பயணங்களோ உல்லாச பயணம் என்று சொல்கிறோம் இல்லை, அதாவது இறைவன் கொடுக்கக்கூடிய மாதத்தில் என்று சொன்னால் அது மிகை என்று சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல ஒரு நிகழ்வோடு நம்ம குடும்பத்தோடு வாழத்துக்கான அமைப்பை பெறுங்கள். தை மாதம் இதுவரைக்கும் இருந்திருந்த உறவுகளில் இருந்து வந்த சிக்கல்கான விஷயங்களோ கல்வி சார்ந்த விஷயங்கள் நல்ல மாற்றத்தை இந்த மாதம் கொடுக்க போதையா. பயப்படணும் அவசியமே இல்லை. உறுதியாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது தை மாதம் மிகையாகாது. இதுவும் இல்லாமல் இந்த லாட்டரி யோகத்துக்காக ஆசைப்படுறவங்க, ஐயா நான் லாட்டரி சீட்டு வாங்கணும், லாட்டரி சீட்டு வாங்கினா அடிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அமைப்பு, தேடி வரக்கூடிய அமைப்பு என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் நல்ல ஒரு செல்வத்தை நம்ம வீட்டில் எதிர்பார்க்கக்கூடிய காலமாகும். இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, தை மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். அதாவது வருடத்தின் நம்மளுக்கு முதல் மாதம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கு வாய்ப்பினை தரக்கூடிய மாதமாகவும், இறைவன் கொடுத்த மாதத்தில் பெரிய மிகுந்த மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இந்த தை மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வழி பிறக்கின்ற காலமாக இந்த தை மாதம் இருக்குது. இதில் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருப்பதை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மேஷராசி நேயர்களே, மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் என்னென்ன இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமை. தை மாதம் என்று சொன்னாலே அது யாரை குறிக்கும் என்றால் சூரிய பகவானை குறிக்கும். இந்த பொங்கல் திருநாள் என்று சொல்கிறோமில்லை, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த மேஷராசிக்கு எவ்வாறு இருக்க போகுது. ஏன்னா முதல் மாதம் என்று சொல்கிறாலும் நம்மளுக்கு காலபுருஷ தத்துவத்தின் அமைப்பை பார்க்கும்போதெல்லாம் தொடுகின்ற வேலைகளில் அனைத்திலும் வெற்றி சொல்றக்கூடிய அமைப்பு இவர். ஒரு பராக்கிரமம் காட்டப்படும்.
மாசத்துல ஏன் சுவாமினா இதுவரைக்கும் தனுசுல வீட்டிருந்தார். அதாவது சூரிய பகவானை தான் மாதங்களின் அமைப்பை வைத்தே கூறுகிறோம். நம்மளுக்கு கிரகங்களுடைய அமைப்பு இருக்கும்போது மாசத்தினுடைய அமைப்பை தை மாதம் என்று சொன்னாலே சூரியன் இடம்பெயரக்கூடிய காலம். இது வரைக்கும் தனுசுல இருந்தார், அவர் இடம்பெயர்ந்து சூரிய பகவான் இடம்பெயர்ந்து 5ஆம் இடம், அதாவது நம்ம ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவன கர்மாவுக்கு இடம்பெயர்கிறார். அங்கே மற்ற கிரகங்கள் இல்லை, இருந்தாலும் செவ்வாய் பகவானுடைய நீச்சகதி பார்வையிலிருந்தும் அவரும் விடுபடக்கூடிய காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். அதனால் பயப்படுத்தவும் அவசியமே இல்லை. இதுவரைக்கும் வேலை வாய்ப்புகள் சொல்லியிருந்தோம் இல்லை, வேலை வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அரசாங்க உத்தியோகத்துக்காக நான் காத்துட்ருக்கையா. ஏன்னா முதல் வேலையாக தான் சொல்லணும். ஏன்னா மேஷராசிக்காரங்க நிறைய பேர் வேலை இழப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கு. இந்த தை மாதம் அவங்களுக்கு வழி பிறக்கின்ற காலமாகவும் சூரியன் 10ஆம் இடத்துல இடம்பெறக்கூடிய காலத்தால் பெரிய பெரிய மாற்றங்கள் வருகின்ற மாதத்தில் முதல் மாதம் என்று சொல்லலாம். இந்த 2025 நம்மளுக்கு தை மாதம் தான் முதல் மாதமாக வருது. அதனால் குறிப்பிட்ட காலத்தில் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய அமைப்பை இறைவன் நம்மளுக்கு தந்திரக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் வருதுதான். மற்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கும்பொழுது 2ஆம் இடத்துல குரு பகவான் வீற்றிருக்காரு. அதனால அவர் வக்கரகதி இந்த 29ஆம் தேதி தான் நம்மளுக்கு தை 29ஆம் தேதியில தான் நமக்கு அவர் வக்கர நிவர்த்தி அடைகிற. நிறைய பேர் வேலை இழந்தவருக்கும் வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களும் கணவன் மனைவி கருத்து வேறுபாடு என்று சொல்கிற மாதிரி அவங்க வாழ்க்கை தரத்தில் இது வரைக்கும் சரியான முறையில் வரவில்லைங்க. ஏதோ வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம். அதாவது தனிப்பட்ட முறையில் கருத்து சொல்ல முடியாமல் ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோன்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. தனியாக நாம் எதுவும் செயல்படுத்த முடியாமல் கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்றோம். இப்பொழுது சுப நிகழ்ச்சிகள் காத்து கொண்டிருக்கிறது ஐயா. திருமண பந்தமாகட்டும் திருமண உறவுகளுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தை மாதம் பெரிய பெரிய மாற்றங்களை தரக்கூடிய வல்லதாகவும் இருக்க போகுது. உங்களுக்கு பிரச்சனைலாம் கிடையாது சுவாமி. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உயர்வினை தரக்கூடிய மாதமாகும். மற்ற கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தை பார்க்கும்போது நல்ல ஃபேவராக தான் இருக்குது. அதாவது தனிப்பட்ட, அதாவது தனியாக நாம் செயல்பட வேண்டியதில்லை. இனிமேல் கூட்டு முயற்சியோடு செயல்படலாம். அதுவும் இல்லாமல் புதன் பகவான் இது வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்தார். அவரும் அந்த இடத்தை விட்டுட்டு இடம் பெயரக்கூடிய காலம் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் நேரடி பார்வை. அதாவது புதன் வந்து இது வரைக்கும் சரியான முறையில் இல்லை அப்படித்தான் சொல்ல. ஏன்னா வரும் மக்கரம் மக்கரம் சார்ந்த விஷயத்திலும் இருந்தார். தை மாதம் 6ஆம் தேதி அவரும் இடம்பெயர்ந்து சூரியனோடவே நம்மக்கிட்ட வந்திருப்பார். அதனால பிரச்சனைகள் கிடையாது. இது வரைக்கும் வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய ஸ்பீச்செல்லாம் மற்றவங்கக்கிட்ட போய் சேருது, கல்வி சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு தடையாக இருந்தவை அனைத்தும் இந்த மாதம் விலகக்கூடிய காலமாக அமையப்போகிறது. அதுவும் இல்லாமல் 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் தான் மெயின். ஏன்னா இந்த நேரத்தில் தை மாதமே நம்மளுக்கு 16ஆம் தேதி அவர் இடம்பெயர போகிறார். எங்கன்னா இது வரைக்கும் சனியோட சம்பந்தப்பட்டிருந்த சுக்கிர பகவான் நம்ம 12ஆம் வீடான மீனத்துக்கு இடம்பெயர்ந்து 16ஆம் தேதி தை மாதம் 16ஆம் தேதி ஒரு லாட்டரி ஒரு லாட்டரி யோகத்தை கொடுக்கின்ற காலமாகும். என்ன சாமி 12 என்பது விரயம் தானே, அதற்கேற்ற வருமானத்தை கொடுப்பார். ஒரு மனுஷனுக்கு தெம்பை கொடுக்கணும்னா அந்த தெம்புக்கேற்ற உணவும் கொடுக்கணும். ஒரு ஆள் நம்ம இப்போ உடம்பு பிழியிறோன்னா அந்த இடத்துல அவர் சத்து இருந்தால் தான் அவர் வேலை செய்ய முடியும். அதுக்கேற்ற உணவை கொடுக்கும், அதுக்கேற்ற செலவீனத்தை கொடுக்கும், அதுக்கேற்ற வரவினையும் கொடுக்கும். ஏன்னா ராகுவோட சேர்ந்து உச்சம் அடையக்கூடிய காலம். இந்த நேரத்தில் நல்ல ஒரு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, விலை உயர்ந்த வண்டி வாகனங்களோ அல்லது சேர்க்கை பிறக்கின்ற காலமாகவோ வெளியூர் பயணங்களோ அதிகரிக்கக்கூடிய நாட்களாக நம்மளுக்கு 16ஆம் தேதியிலிருந்து நடைபெற போகுது. வெளியூர் பயணங்களோ உல்லாச பயணம் என்று சொல்கிறோம் இல்லை, அதாவது இறைவன் கொடுக்கக்கூடிய மாதத்தில் என்று சொன்னால் அது மிகை என்று சொல்ல முடியாத அளவுக்கு இறைவன் நாட்டத்தோடு நாம் வாழுகின்ற காலமாகும். இறைவன் நம்மளுக்கு நாட்டத்தோட வாழ்த்துக்கு வெளியூர் இந்த மலை சார்ந்த இடத்துக்கு செல்லக்கூடிய காலமாகும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உயர்வான தரக்கூடிய உயர்வினை தரக்கூடிய இடத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியம் பெறக்கின்ற காலமாக இந்த தை மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் நடைபெற போதையா. பயப்படணும்னு அவசியம் இல்லை. வருகின்ற காலங்கள் நல்ல முன்னேற்றத்தை தரும். அதுவும் இல்லாமல் செவ்வாய் பகவான் வர அவரும் வக்ரம் அடைய போறார். இது வரைக்கும் நீச்சகதியில் இருந்தார், அவரும் வக்ரம் அடையக்கூடிய காலம் தை மாதம் 5ஆம் தேதி. நம்ம ராசிநாதன் தான், அவர் வக்ரம் அடையக்கூடிய காலம் வந்துடுச்சு. அதனால இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள், தேவையில்லாத விஷயத்தை திங்க் பண்ணி திங்க் பண்ணி வாழ்ந்தது என்னவோ நம்ம சரியான முறையில் இல்லையோ, நம்ம வாழ்க்கை தரத்தை நாம் சரியான முறையில் ஓட்டலைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய செயல்கள் அனைத்தும் நம்மளையே சேரும். அடுத்தது சொன்ன நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று ஏன் சொன்னாங்கன்னா இதை வைத்து தான் சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் சனி பகவான் இது வரைக்கும் 11ஆம் இடத்துல தான் இருக்கார். சுக்கிரனோட தொடர்பு கொள்ளும் போது வேறோடு ஓரளவுக்கு செல்வத்தை சேர்க்கக்கூடிய பாக்கியம். இது வரைக்கும் தவறான விஷயத்தில் இருந்திருந்தால் அந்த செல்வம் எல்லாம் தடையாக இருந்ததெல்லாம் இனிமேல் மீட்டெடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் இருக்கும். பயப்பட சாமி. மற்றும் ராகு பகவானும் கேது பகவானும் அவர் நல்ல இடத்துல தான் இருக்கார் ஐயா. அதனால் பிரச்சனைகள் கிடையாது. தவறான விஷயமோ தவறான கொள்கையிலோ தவறான பாதையிலோ நாம் செல்லாமல் இருப்பது பெரிய முன்னேற்றத்தை தரும். இந்த நேரத்தில் அந்த மாதிரி விஷயத்தை நாம் எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதத்தில் சுக்கிரனோட தொடர்பு கொள்ளும் போது மேஷராசிக்கு தேவையில்லாத வீண் அலைச்சல்கள் ஏற்படும், தேவையில்லாத செலவீனங்கள். ஏன்னா போகம் தரவருல்லா, போகத்தையும் போதையும் தரக்கூடிய நபர் அதை சொல்லலாம் மாந்தர் என்று சொல்கிற மாதிரி, மாதர் விலை மாதர் என்று சொல்கிற மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் நாம் லில்லிகள் ஒரு சவு இல்லைகள் விஷயங்கள்லாம் நாம் தலையிடாமல் இருப்பது இந்த மாதம் சால சிறந்ததாக இருக்கும். ஒரு தை மாதத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு கமிட்மெண்ட்லாம் எல்லாத்தையும் நிறுத்திங்க. நல்ல ஒரு நிகழ்வோடு நம்ம குடும்பத்தோடு வாழறதுக்கான அமைப்பு பெறுங்கள். தை மாதம் இதுவரைக்கும் இருந்திருந்த உறவுகளில் இருந்து வந்த சிக்கல்கான விஷயங்களோ கல்வி சார்ந்த விஷயங்கள் நல்ல மாற்றத்தை இந்த மாதம் கொடுக்க போதையா. பயப்படணும் அவசியமே இல்லை. உறுதியாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது தை மாதம் மிகையாகாது.
இதுவும் இல்லாமல் இந்த லாட்டரி யோகத்துக்காக ஆசைப்படுறவங்க, ஐயா நான் லாட்டரி சீட்டு வாங்கணும், லாட்டரி சீட்டு வாங்கினா அடிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அமைப்பு, தேடி வரக்கூடிய அமைப்பு என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் நல்ல ஒரு செல்வத்தை நம்ம வீட்டில் எதிர்பார்க்கக்கூடிய காலமாகும். நல்ல சுப நிகழ்ச்சிகளை நடக்கக்கூடிய காலமாகவும் இந்த மாதம் முழுவதும் இருக்க போகுது. நல்ல நிகழ்வுகளும், அதாவது திருமண தடை, திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடையாக இருந்ததும், இந்த குழந்தை பேறு சார்ந்த விஷயங்களில் தடையாக இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரிலீஃப் என்று கூட சொல்லுவேன். அந்த பாக்கியம் எல்லாம் இந்த நேரத்தில் கிடைக்கின்ற காலமாக அமையப்போகிறது. ஏன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருக்கும்போது உறவுகள் மேம்படும், இல்லறத்தில் இன்பம் வந்து கூடி வரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பெறப்போகிறோம். ஏன்னா இந்த நேரத்தில் உறவுகள்லாம் இல்லாமல் இருந்தால் இந்த நேரத்தில் உறவுகள் சேரும். காதல் திருமணம் கைகூடக்கூடிய காலம். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். உல்லாச பயணங்களாக போயிட்டு வருவீங்க. இந்த மாதம் நல்லா இருக்குது ஐயா, ஒரு எப்படி சொல்கிறதுன்னா இந்த காலம் இனிமேல் வராது அப்படின்ற மாதிரி இந்த தை மாதம் கிடைச்ச இன்பம் போல எந்த மாதமும் கிடைக்கின்ற வாய்ப்பினை பெற முடியாத அளவுக்கு இன்பத்தை தரக்கூடிய மாதமாகும் இந்த மாதம் இருக்கும். இது வரைக்கும் உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள், நம்ம கம்யூனிகேஷன் வீடாகட்டும் தொழிலாகட்டும் எல்லா இடத்துலையும் இருந்து வந்த பிரச்சனைகள், சுய தொழில் வேலை செய்கிறவங்களுக்கு, வேலை வாய்ப்பில் தேடிட்டு இருக்கவங்க, வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல முன்னேற்றத்தை தரும். நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் என்று சொன்னால் நம்மளுக்கு இந்த குரு பகவான் என்று சொல்லக்கூடிய, அதாவது சிவநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், அதாவது திருத்தணிகை மலை சென்று வர சிவகுரு அவர் தான், வேற யாரும் கிடையாது. முருகப்பெருமானை வழிபட வழிபட இந்த வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சுவாமி திருத்தணிகை சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.